இல்லம் தேடி கல்வின்னு ஒரு தலைப்பு. ரைட், பாடுவோமா? நல்லா பாடுவோமா எல்லாரும்? இந்த கைட் கேப்டன் எங்க போறீங்க? ஏன் வீட்டுக்கு போகணுமா? போட்டோவுக்கா? கேரியான். நாங்க நேத்து வர சும்மா தான் இருந்தோம். சொல்லுங்க, நாங்க நேத்து வர சும்மா தான் இருந்தோம். Two times. நாங்க நேத்து வர சும்மா தான் இருந்தோம், இப்போ நேரம் வந்து கூடு போச்சு, இல்லம் தேடி கல்விக்கு தான் போறோம். கூடி போச்சு, இல்லம் தேடி கல்விக்கு தான் போறோம். எதுவுமே தெரியலன்னு ஏளனமா சொன்னவங்க நம்ம தோஸ்து அப்ப. எதுவுமே தெரியலன்னு ஏளனமா சொன்னவங்க நம்ம தோஸ்து அப்ப. இப்ப எல்லாமே தெரிஞ்சு போச்சு, இல்லம் தேடி கல்வியால தாங்க. இப்ப எல்லாமே தெரிஞ்சு போச்சு, இல்லம் தேடி கல்வியால தாங்க. நாங்க நேற்று வர சும்மா தான் இருந்தோம், இப்ப நேரம் வந்து கூடி போச்சு, இல்லம் தேடி கல்விக்கு தான் போறோம். வீட்டுக்கு வந்த கடுதாசிய பக்கத்து வீட்டுல படிச்சதெல்லாம் அப்ப. வீட்டுக்கு வந்த கடுதாசிய பக்கத்து வீட்டுல படிச்சதெல்லாம் அப்ப. படிக்காம ஓடு போனது அப்ப. இப்ப இல்லந்தேடி கல்வியால, இல்லந்தேடி கல்வியால காலு மேல காலு போட்டு படிக்கிறது இப்ப. நாங்க நேத்து வர சும்மா தான் இருந்தோம், நேரம் வந்து கூடி போச்சு, இல்லந்தேடி கல்வியால படிப்போம். நன்றி. உங்களுடைய சேவைக்கு நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள்.